Spotlight நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய. நம்மளுடைய ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருக்கோயிலினுடைய சிறப்புகளை சொல்லிட்டு இருக்கிறோம். அதே போல இன்னைக்கு நம்மளுடைய வீடியோல பாடியில இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோயிலினுடைய சிறப்புகளை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். பாடி சிவன் கோயில், பாடி சிவன் கோயில் தான் எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அந்த கோயிலினுடைய பெயர் அதிகமா நிறைய பேர் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லாம அவங்க வந்து ஊர் பேரை சொல்லி சொல்றாங்க. இந்த சிவன் கோயிலினுடைய பெயர் வந்து திருவலிதாயம். இங்க இருக்கக்கூடிய ஈஸ்வரர் திருநல்லீஸ்வரர். இந்த கோயிலினுடைய சிறப்பு, அதாவது இந்த கோயில் எப்படி வந்து எழுப்பப்பட்டது அப்படின்றதான் பார்க்க போறோம். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில். இங்க இருக்கக்கூடிய சிவன் வந்து குருஸ்தலமா பார்க்கறாங்க. இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கான பூஜைகள், புனஸ்காரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு வழிபடக்கூடிய அந்த ஒரு ஸ்தலமா தான் இதை பார்க்கறாங்க. அது மட்டும் இல்லாம பாடல் பெற்ற ஸ்தலம் சொல்லிட்டு சிவனுக்கு இருநூற்றி எழுபத்தி ஆறு ஸ்தலங்கள் இருக்குது. அதுல ஒரு ஸ்தலமா தான் இந்த திருவலிதாயமும் வந்து இருக்குது. பாடி அப்படின்ற ஊருக்கான பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை சார்ந்தே தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கோவிலினுடைய ஸ்தலத்தை வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னும் போது இங்க இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து பாடி நல்லூர் அப்படின்றது தான் அந்த ஊரினுடைய பெயரா இருந்திருக்குது. ஏன்னா நாயன்மார்கள் வந்து பாடி சிவனை வந்து தரிசனம் பண்ணி அவங்களுடைய அருளை வந்து பெற்றிருக்கிறாங்க. ஸோ பாடி நல்லூர் அப்படி இருந்த பெயரை தான் காலப்போக்குல வெறும் பாடி அப்படின்ற மாதிரி ஆகியிருக்குது. இந்த திருக்கோயிலினுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தலத்துக்கு என்ன வரலாறுனா, இந்த ஸ்தலம் வந்து ஒரு எந்த மாதிரியான தோஷங்கள், எப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் எது இருந்தாலுமே இங்க போயிட்டு நம்ம வெளியில வரும்போது இந்த கோவில்ல கண்டிப்பா அதுக்கான நம்மளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கி நல்ல ஒரு வழி காட்டுறது. இந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம், குரு வந்து சாபம் பெற்று, அதாவது மேனகாவால சாபம் பெற்று அவர் வந்து பூலோகம் வந்ததுக்கு அப்புறமா அந்த சாபத்திலிருந்து மீண்டு வர்றதுக்காக இங்க இருக்கக்கூடிய திருநல்லீஸ்வரரை வணங்கி இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துல அவர் வந்து நீராடி அவருடைய சாபத்தை தோஷத்தை போக்கி அதுக்கப்புறம் மீண்டு போயிருக்கிறாரு. அதனாலதான் இது வந்து ஒரு குருஸ்தலம்னே சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த திருவலிதாயம் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த தாயம் அப்படின்ற பெயர் வர்றதுக்கான காரணமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரத்வாஜ அவர் ரிஷி வந்து ஒரு குருவியா மாறி இங்க இருக்கக்கூடிய லிங்கத்தை வழிபடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா வந்து அவருடைய வணங்கி அதுக்கப்புறமா அவருடைய சிறப்புகள் மேல மேல அடையிறதுனாலையும் இந்த குருவிக்கான பெயரா தான் வந்து அதை இந்த குருவியுடைய பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வலித்தாயன். அந்த பெயர் தான் அதுக்கப்புறமா திருவலித்தாயம் சொல்லி மாறி இருக்கு. ஆனா அது முதல்ல எப்படி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா திருவலி இல் அப்படின்ட்டு இருந்திருக்குது. அதுக்கப்புறமா காலப்போக்கில் தான் திருவலித்தாயம் சொல்லி பெயர் மாற்றம் பெற்றிருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஈஸ்வரன் தான் திருநல்லீஸ்வரர் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய அம்மன் வந்து ஜெதகாம்பிகை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருக்கோயில்ல அனுமான், ராமர், அதுக்கப்புறமா பரத்வாஜா, இந்திரன், சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் வந்து அவங்க லிங்கத்தை, அதாவது ஈஸ்வரனை வந்து வணங்கிட்டு போன ஸ்தலமா தான் இந்த ஸ்தலம் இருக்கிறதுனால தான். ஏன்னா குருஸ்தலத்துக்கு உகந்த இடமா இங்க வந்து அமைஞ்சிருக்குது. இத்தனை பேர் வந்து வழிபட்டுட்டு போயிருக்கிறாங்க. குருவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தலமா அமைஞ்சிருக்குது. இது மட்டும் இல்லாம இந்த திருக்கோயில் இருக்கக்கூடிய மற்ற சிறப்புகளும் வந்து இதுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த திருக்கோயில வந்து பாத்தீங்கன்னா சோழர்கள் அவங்களுடைய காலகட்டத்துல எக்கச்சக்கமான சிவன் ஆலயங்களை அவங்க வந்து நிறுவியிருக்கிறாங்க. அப்படி அவங்களுடைய, அதாவது ராஜராஜ சோழன் மூன்றாம் இருக்கும்போது அவருடைய காலகட்டத்துல தான் இந்த ஸ்தலத்தை மேல மேல எழுப்பியிருக்கிறாங்க. இது வந்து ராஜகோபுரமா எழுப்பியிருக்கிறாங்க. இந்த ராஜகோபுரம் எழுப்புறதுக்கான முக்கியமான காரணமும் இருக்கக்கூடிய சுத்தி இருக்கிற நாட்டு மக்களையும் சார்ந்து, இப்போ வந்து நம்ம பாடி அப்படின்னு சொன்னாலுமே அப்ப அந்த காலகட்டத்துல இந்த இடத்த வந்து அம்பத்தூர் நாடு அப்படின்னு தான் பேர் இருந்திருக்குது. அம்பத்தூர் நாட்டுல இருக்கக்கூடிய இந்த இடம், அதாவது வலித்தாயம் அப்படின்றது, இந்த பாடின்றதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போர் நடக்கும்போது போர்ல இருந்து முடிச்சுட்டு வீரர்கள் ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு இடத்தையும் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த இடத்துல வந்துட்டு ஒரு சமாதானம் நிறைஞ்சு அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கணுன்றதுக்காக தான் பாடின்னு சொல்றாங்க அப்படின்றது இன்னொரு ஒரு பக்கமும் சொல்லலாம். இந்த ராஜராஜ சோழன் மூன்று அவரு தான் இந்த கோவிலை வந்து இன்னும் பிரம்மாண்டமா எழுப்பி இருக்கிறாரு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சிறப்புகள் வந்த ஒவ்வொரு நாயன்மார்களும் அவங்களுடைய சிறப்பான பாடல்களை இங்கதான் பாடியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். நம்மளுக்கு நாயன்மார்கள் சொல்லும் போது எல்லாருக்குமே முதல்ல ஞாபகத்துக்கு வரக்கூடியவர் மாணிக்க வாசகரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இங்க வந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஸ்தலத்துக்கான தீர்த்தம், அதாவது குளம், அங்க பக்கத்திலேயே இருக்கக்கூடிய குளம் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு குளம் அப்படின்றாங்க. இந்த தீர்த்தத்தையே வந்து சிவனுடைய அருளால தான் உருவாக்கி அங்க தோஷத்தை வந்து கழிக்கணுன்றதுக்காக தான் இந்த இந்த தீர்த்தத்தையும் உருவாக்கி இருக்கிறாங்க.
அப்படி இந்த தீர்த்தத்துல நம்ம முழுகி நம்மளுடைய இருக்கக்கூடிய பாவங்களை அந்த தண்ணியோட போட்டுட்டு வெளியில வர்றதுக்கான ஒரு இடமா தான் இந்த குளத்தை வந்து பாக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு வந்து பேர் இருக்குங்க. நான் சொன்ன பாத்தீங்களா ஆரம்பத்திலேயே பரத்வாஜ் அவர் வந்துட்டு ஒரு குருவியா வந்து லிங்கத்தை வந்து சேவிக்க செஞ்சாருன்ட்டு. அப்படிப்பட்ட அந்த பரத்வாஜ் அவர்கள் மறுபடியும் உருவம் பெறுறதுக்கு இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துல அவர் வந்து நீராடினார். அதனால இதை வந்து பரத்வாஜ தீர்த்தம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு நம்மளுக்குடைய வாழ்க்கைய நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடமா வந்து பிரம்மர் கையில இருக்கிறதுனால இது பிரம்ம தீர்த்தம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அகஸ்திய தீர்த்தம்ன்ற பேரும் இந்த தீ குளத்துக்கு இருக்குதுங்க. இதை வந்து ஸ்ரீநதி அப்படின்றதும் சொல்றாங்க. இந்த மாதிரி இந்த குளத்தினுடைய சிறப்புகள் பார்த்தாலே அதுவே நிறைய இருக்குது. அதனாலதான் என்ன மாதிரியான ஒரு பாவங்களா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு தோஷங்களா இருக்கட்டும், என்ன மாதிரியானதா இருந்தாலுமே இந்த குளத்துல இதுல வந்து நீராடி இல்லைன்னா தண்ணி எடுத்து நீங்க தெளிச்சிட்டு போனீங்கனாலே அது எல்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். இப்ப நம்ம வந்து இந்த பாடி திருநல்லீஸ்வரர் இருக்கக்கூடிய திருவலித்தாயம் இந்த திருக்கோயிலினுடைய ப கோவிலுக்குள்ள போய் எந்தெந்த தெய்வங்கள் என்னென்ன சன்னதிகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த கோவிலினுடைய விசேஷமே பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எந்த ஒரு சிவன் ஆலயமா இருந்தாலுமே திங்கக்கிழமையில விசேஷம் சொல்லுவாங்க. மற்றபடி சனிக்கிழமையில இருக்கக்கூடிய பிரதோஷம், திங்கக்கிழமையில இருக்கக்கூடிய பிரதோஷம், இந்த மாதிரியான சிவராத்திரி இதுலலாம் விசேஷம். ஆனா இந்த சிவன் கோயிலினுடைய முக்கியமான ஒரு விசேஷ நாள்னா வியாழக்கிழமை. நான் சொன்ன பார்த்தீங்களா குருஸ்தலம் அப்படின்றதுனால வியாழக்கிழமையில சாதாரணமா நீங்க வார நாள்ல வரக்கூடிய ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் இந்த திருக்கோயிலுக்கு போனீங்கனாலே தெரியும் அவ்வளவு கூட்டமா இருக்கும். அந்த அளவுக்கு வியாழக்கிழமைக்கு பேர் போன ஒரு ஈஸ்வர கோயில்னா அது இந்த திருவலித்தாயம் தான். அதே போல நீங்க நினைச்சதுமே இந்த கோயிலுக்கு யார் வந்தாலுமே சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். நீங்க நினைச்சீங்கன்னாலே இந்த கோயிலுக்கு வர முடியாது. கோவிலுக்கு பக்கத்திலே இருக்கிறவங்களா இருந்தாலுமே கூட அந்த ஈஸ்வரரே உங்களை வந்து வரணும்னு நினைச்சா மட்டும்தான் இந்த கோவிலுக்குள்ள நீங்க அடி வைக்க முடியும். அப்படி பல ஆண்டுகள் வர முடியாம இருந்து அதுக்கப்புறமா உள்ள வந்து கடவுளை சேவிச்சுட்டு போனவங்களுக்கு நல்ல பலனும் கிடைச்சிருக்குது. முக்கியமா இந்த ஸ்தலத்துல நீங்க உள்ள போனதுமே உங்களுக்கு வந்து கொடிமரம் இருக்கும். கொடிமரத்துக்கு நேர் எதிரவே வந்து பாத்தீங்கன்னா திருநல்லீஸ்வரர் அவருடைய மூலவர் சன்னதி இருக்கு. அவருடைய இடது வலது பக்கத்துல வந்து விநாயகரும் முருகரும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குருஸ்தலம் அப்படின்றதுனால பொதுவாகவே நீங்க சுத்தி வரும்போது மற்ற திருக்கோயில்ல மற்ற சிவன் ஆலயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க சுத்தி வரும்போது மூலவருடைய இடது பக்கத்துல நிறைய கோவில்ல குரு பகவான் அதாவது தட்சிணாமூர்த்தி இருப்பார். ஆனா இந்த திருக்கோயில்ல பாத்தீங்கன்னா நீங்க சுத்தி அந்த மூலவருக்கு எதிரவே வந்து தட்சிணாமூர்த்தி இருப்பார். அது மட்டும் இல்லாம இந்த திருக்கோயில்ல இருக்கக்கூடிய அம்மன் பார்வதியை வந்து ஜெதகாம்பிகை அப்படின்னு சொல்றோம். ஸோ ஜெதகாம்பிகையோட சேர்ந்து காட்சி அளிக்கக்கூடிய இந்த மூலவரோட சேர்ந்து அவரை சேவிச்சு பண்ணிட்டு வெளியில வந்தீங்கன்னா உங்களுக்கு கோஷ்ட தெய்வங்கள் சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் அவங்களோட சேர்ந்திருக்கக்கூடிய மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்குது. இதே போல சிவனுக்கு அப்படியே நேர் பின்பக்கத்துல வந்து மகாவிஷ்ணுவும் இருக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, யாருமே இங்க புறாக்களை எதுவுமே வளர்க்கல. ஆனா நீங்க கோவிலுக்குள்ள போனீங்கன்னாலே உங்களுக்கு அவ்வளவு புறாக்களை நீங்க வந்து பார்க்கலாம். அந்த புறாக்களை வந்து நீங்க தானியம் போட்டு அங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பக்ஷி தோஷம் அப்படிலாம் இருக்கக்கூடியதெல்லாம் இருக்கும். அவங்களும் இங்க வந்து தானியம்லாம் போட்டு அவங்களுடைய தோஷத்தை போக்குறதுக்கு பாக்குறாங்க. இது இல்லாம திருமணம் ஆகாம நீண்ட நாள் அவங்களால நிறைய வரன் கை கூட அமைய இருக்குது அப்படின்றவங்களுக்கு தொடர்ச்சியா நீங்க இங்க வந்து திருநல்லீஸ்வரரை பார்த்து வணங்கி அவருக்காக நீங்க வந்து தொடர்ச்சியா ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் போய் விளக்கு போட்டுட்டு வரும்போது சீக்கிரத்துல அவங்களுக்கு வரன் கூடி, அதை நிறைய பேர் நீங்க அந்த கோவிலுக்கு போனீங்கனாலே நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரிதான் நானும் பண்ணேன், எங்க வீட்லயும் திருமணம் ஆகுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. திருமணத்துக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க குழந்தை இல்லாதவங்களுக்கும் அதே போல தொடர்ச்சியா வியாழக்கிழமையில போய் குரு பகவானையும் திருநல்லீஸ்வரரையும் வணங்கி அவங்களுக்கு விளக்கு போட்டுட்டு வரும்போது கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். இவ்வளவு சிறப்புகள் இருக்கக்கூடிய, அதுவும் சென்னையிலே இருக்கக்கூடிய இந்த பாடி சிவனாலயத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள், ஏன்னா பல ஆண்டுகள் போக முடியாம இருந்து அவங்களுடைய வாழ்நாள ஒரு நாளாவது போயிடணுன்றதுக்காக இருக்கக்கூடிய ஒரு வயதானவங்க உள்ள போய் அந்த மன நிறைவு, அதாவது நீங்க தோஷம் பெற்றிருக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி திருமணத்துக்காக அப்படியெல்லாம் இருக்கணும்னு இல்லை, சாதாரணமா நீங்க போய் ஈஸ்வரனை போய் உள்ள போய் சேவிக்கணுன்றதுக்கே அவர் நினைச்சா மட்டும்தான் உங்களால உள்ள போக முடியும். ஆனா உள்ள போயிட்டு நீங்க வெளியில வரும்போது அந்த கோவில்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த மன நிம்மதி, இது வரைக்கும் இருந்த உங்களுடைய மனபாரம் எல்லாமே நீங்கி வெளியில வரும்போது அவ்வளோ ஒரு மன நிறைவோடு வெளியில வருவீங்க. நான் சொன்ன மாதிரி இது வந்து குருஸ்தலம் அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த குரு பயிற்சி முடிஞ்சிட்டு குரு பயிற்சினால பாதிக்கப்பட்ட ஒரு சில ராசிகள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தாக்கம் அதிகமா இருக்குன்னு அவங்க எல்லாருமே இந்த ஈஸ்வரரை போயிட்டு நீங்க வணங்கிட்டு வந்தீங்கன்னா அவங்களுடைய குரு பயிற்சிக்கான அந்த என்னென்ன பண்ணணுமோ அதை அங்கே போய் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்துல நிவர்த்தி ஆகும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னென்ன நினைச்சீங்களோ அது தடையா இருக்கிறது எல்லாமே நீங்கி எல்லாமே உங்களுக்கு வந்து வரமா மாறும். ஸோ இந்த பாடிநல்லூர்ல இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம். அண்ட் இந்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் காலையில ஆறரை மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், இதே போல மாலையில வந்து பார்த்தீங்கன்னா நாலரை மணில இருந்து எட்டு மணி வரைக்கும், சில நாள்ல வந்து அஞ்சு மணி அப்படி போல ஆரம்பிச்சு எட்டு மணி வரைக்கும் மாலை நேரத்துல திறந்து வச்சுடுவாங்க. இது வந்து சாதாரண நாட்கள்ல. சிறப்பான நாட்கள்ல சிவராத்திரியோ இல்லைன்னா பிரதோஷ நாட்கள்லோ இந்த மாதிரியான ஒவ்வொரு சிறப்பு நாட்கள்ல அதுக்கேற்ற மாதிரி நேரங்கள் மாறுது. இங்க வந்து வியாழக்கிழமையில நீங்க போய் கடவுளை சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இங்க இருக்கக்கூடிய ஜெதகாம்பிகையோட சேர்த்து சிவனுடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா சென்னை பாடியில் இருக்கக்கூடிய சிவனுடைய, அதாவது திருநல்லீஸ்வர் சொல்லக்கூடிய திருவலிதாயம் இந்த திருக்கோயிலை போய் பாருங்க. இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான இந்த திருக்கோயிலினுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. இதே போல வேறொரு கோவிலினுடைய சிறப்புகளோட மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.